வீடியோவை பாக்குற நீங்க உங்க ஆபீஸ்க்கு முதல்ல இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க ஆபீஸ்ல இந்த மாதிரி நடக்குதான்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நேத்து வியாழக்கிழமை எங்க ஆபீஸ்ல சுதந்திர தினம் ஃபங்க்ஷன் பண்ணாங்க. ஃபங்க்ஷன் சூப்பரா நடந்தது. கொடியெல்லாம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் ஜனகன மனகதி பாட்டுலாம் பாடணும். இப்போ வீடியோவை பாருங்க, சும்மா வெறித்தனமா இருக்கும். பாட் லஞ்ச் காம்படிஷன். ஒரு ஒரு டீமும் ஒரு ஒரு டிஷ் எடுத்துட்டு வந்து காம்படிஷன்ல கலந்துப்பாங்க. ஒரு டீம் கூழு, கருவாட்டு குழம்பு, கீரை அந்த மாதிரி விஷயம். இன்னொரு டீம் மீன் குழம்பு, மீன் வறுவல். இன்னொரு team chicken 65, gulab jamun, chicken gravy. இன்னொரு team fruit salad, curd rice, பிரிஞ்சி இப்படின்னு. இன்னொரு டீம் பாரம்பரிய வகை சமையல், களி, கருவாட்டு குழம்பு இப்படின்னு எட்டு டீமும் வகை வகையா செஞ்சு அப்படியே ஆபீஸ் கேன்டீனே நிரப்பிட்டாங்க. முக்கியமா ஒன்னு சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, நம்ம தலைவன் பிரியாணி அண்ட் 65. சீஃப் கெஸ்ட் எங்க ஆபீஸ்ல இருக்க சீனியர்ஸ் தான். அவங்க வந்ததுக்கு அப்புறம் ஆபீஸ்ல இருக்க எல்லாருமே ஒன் பை ஒன்னா வந்து அந்த லைனா சாப்பாடு எல்லாம் வகை வகையா டேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. உணவு திருவிழானா இதான் உணவு திருவிழா. அது மட்டும் இல்லாம இந்த டிஷ்ல யார் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கோ அவங்களுக்கு first and second, third prize இப்படின்னு பிரைஸ் எல்லாம் அறிவிச்சாங்க. கடைசியில நான் கொஞ்சம் பிரியாணி, 65, மீன் குழம்பு, சிக்கன் கிரேவி, சாலட்னு இப்படின்னு நல்லா சாப்பிட்டு வயிறை ரொப்பிட்டேங்க. டாடா.